Mahabharata போரில் கர்ணனின் இறப்பிற்கு பிறகு குந்தி தேவி கர்ணனை முதலில் பார்ப்பது போன்று தவறாக காட்டப்படுகின்றது. ஆனால் முதலில் கர்ணனை அஸ்வத்தாமன் காண்கிறார். உயிருக்காக போராடிக் கொண்டிருந்த கர்ணனின் கண்களில் இருந்த ஏக்கத்தையும் சோர்வையும் அறிந்த அஸ்வத்தாமன் தனது அம்பினை கொண்டு பூமியிலிருந்து நீர் ஊற்றினை பெருக்கி கர்ணனின் முகத்தில் தெளித்தார். கர்ணனின் கண்கள் தனது மித்திரன் துரியனை தேடியதை அறிந்த அஸ்வத்தாமன் கர்ணனிடம் துரியனை அழைத்து வந்தான். தனது தொன்னூற்றொன்பது சகோதரர்களின் மரணத்திற்கும் தனது மகனின் மரணத்திற்கும் கூட கண் கலங்காத துரியோதனன் கர்ணனின் மரணத்தைக் கண்டு ஒட்டுமொத்த குருஷேத்திரமும் வியங்கும்படி கதறி அழுகின்றான். கர்ணனை பார்த்து துரியன், மித்திரா, இப்போரை தவிர்க்கும்படி கங்கை மைந்தர் அறிவுறுத்தினார், எனது தாய் அறிவுறுத்தினாள், பாண்டவர்களின் மொத்த பலமாய் விளங்கும் கிருஷ்ணரும் அறிவுறுத்தினான். ஆனால் என் மித்திரனான நீ ஒரு முறை இப்போரை தவிர்க்கும்படி கூறியிருந்தாலும், உனது உயிர் இப்போரில் போகும் என்று தெரிந்திருந்தாலும் கட்டாயம் நான் இப்போரை தவிர்த்திருப்பேன் என்றான். கர்ணன் துரியனை பார்த்து அன்போடு, மித்திரா, இவ்வுலகம் என்னை சூதபுத்திரன் என்று தூற்றிய போது இவ்வுலகையே எதிர்த்து எனது வீரத்திற்கு அங்கீகாரம் அளித்தாய். அது மட்டுமின்றி அங்க தேசத்து அரியணையில் அமர்த்தி அரசன் பதவியை வழங்கினாய். இவ்வனைத்தை காட்டிலும் உன் உள்ளத்தில் எனக்கு மித்திரன் ஸ்தானத்தை வழங்கினாய். நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் நான் உன் நண்பனாகவும் பிரிய மித்திரனாகவும் பிறக்க வேண்டும் என்றே ஆசைப்படுகிறேன் என்றான் கர்ணன்.